வரலாற்றில் முதல் முறையாக சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருக்காரு திருமுருகன் காந்தி. இது குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். அவர் என்ன பதிவு செய்திருக்காரு, எதற்காக சீமான் பக்கம் நின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய உறுப்பினர்கள் அல்லது பொறுப்பாளர்கள் மீது என்.ஐ.ஏ விசாரணை என்பது கண்டனத்திற்குரியது. மாநில கட்சிகளின் மீதான நெருக்கடிகளை பாஜக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அமலாக்கத்துறை, தேசிய புலனாய்வு முகமை எனும் நிறுவனங்கள் பாஜக, ஆர்எஸ்எஸ் ஆகியவற்றின் கைப்பாவையாக இயங்குகின்றன. இந்த அமைப்புகளின் நோக்கம் ஊழலை ஒழிப்பதோ தேசத்தை பாதுகாப்பதோ அல்ல, மாறாக பாஜகவின் நலனுக்காக செயல்படுவதாகவே அமைவதாகவே இந்தியாவின் பல முன்னணி தலைவர்களே அம்பலப்படுத்தியிருக்கின்றனர். மாநிலங்களின் கட்சிகள் முடங்கும் வண்ணம் செயல்படும் இந்த போக்கானது கண்டனத்திற்கு உரியது. மாநில கட்சிகளிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், தேர்தல் அணுகுமுறைகள் மாறுபட்டு இருந்தாலும் பாஜக எனும் பெரும் ஆபத்தை அனைவரும் எதிர்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை இக்கட்சிகள் உணர வேண்டும். தமக்குள்ளாக பிரிந்து எதிரிக்கு வழிவிடும் போக்கை ஆங்கிலேயர் காலம் முதல் இன்று வரை தொடர்வது துயரமானது. நமக்குள்ளாக இருக்கும் போட்டிகளுக்கு அப்பாற்பட்டு மாநிலத்தின் உரிமைக்காக ஒற்றுமையுடன் பாஜக தமிழ்நாட்டில் காலூன்ற செய்யாமல் இயங்க வேண்டுமென்பதை இந்நிகழ்வு மேலும் உறுதி செய்கிறது. மாநில காவல்துறையின் அதிகாரத்தை மீறி செயல்படும் என்.ஐ.ஏ போன்ற அமைப்புகள் மாநில உரிமையை சிதைக்கின்றன என்பதை நாம் கவனத்திற்கொண்டு நாம் தமிழர் மீதான விசாரணையை அனைவரும் கண்டிக்க முன்வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செய்திருக்காருங்க.